வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சார், இப்போ சமீபத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம், தினம் தினம் வந்துட்டு கோல்டு ஒரு ஆல் டைம் ஹை ரேட். இன்னைக்கு ஆல் டைம் ஹைன்னு பார்த்தா நாளைக்கு அதை விட ஒரு ப்ரைஸ் வந்துட்டு அந்த ஏறிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இது ஒரு டெம்பரரி ரைஸ் தானா, இல்லை வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கா? இந்த ஃபெட் ரேட் கட்ஸ் இருக்குது, ஆல்ரெடி ஒன்று பண்ணிட்டாங்க, ஃபியூ ஃபியூச்சரில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் காரணமா? இது டெம்பரரி ரைஸ் தானா, இல்லை டெம்ப் பர்மனெண்ட்டாகவே இப்படி தான் இருக்க போதா சார்?
இல்லை, நம்ம கோல்டு வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து ஆக்சுவல் கன்சம்ஷன், இப்போ நம்ம இந்தியாவில் வாங்கி அதை ஆர்னமெண்ட்டாக பண்ணுறவங்க. ரெண்டாவது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுறவங்க. இந்த ரெண்டும் தான் நம்ம மேஜராக புரிஞ்சிக்க வேண்டியது. மூணாவது வந்து ஸ்பெக்குலேட்டிவ் நேச்சர். ஸ்பெக்குலேட்டிவ்னா எனக்கு எந்த அசெட் கிளாஸில் ப்ராஃபிட் இருக்கோ நான் அங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணுவேன். அதாவது என் கையில் வந்து ஒரு பில்லியன்ஸ் ஆஃப் மணி இருக்குது, நெக்ஸ்ட்டு டூ மந்த்ஸ் நான் அந்த கோல்டில் போகும்னு சொன்னால் நான் கோல்டில் கொண்டு போடுவேன்.
ம்
கோல்டு ஒரு லெவலுக்கு போயிடுச்சு, கீழே போக போகுதுன்னா நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து ஈக்விட்டியில் போடுவேன். அது வேண்டான்னா நான் வேறு ஏதாவது கரன்சியில் போடுவேன். அது மாதிரி ஸ்பெக்குலேட்டிவ் நேச்சர் இருக்குது. ஸோ அப்போ இந்த மூணுத்தையும் நம்ம தனியாக புரிஞ்சுக்கணும். Consumption, investment, speculation. இந்த கன்சம்ஷனில் போகிறது வந்து கம்மியாயிட்டே இருக்குது. அவங்க வந்து வாங்குறதோட லிமிட் வந்து கம்மியாயிட்டு இருக்குது. காரணம் என்னென்னா, ஏழாயிரம் இருக்கிறவங்க பத்தாயிரத்துக்கு வாங்க முடியாது, பத்தாயிரம் இருக்கிறவங்க பன்னெண்டாயிரத்துக்கு வாங்க முடியாது. இப்போ நீங்கள் ஜுவல்லரி ஷாப்லாம் போய் கேட்டிங்கன்னா, முன்னாடி வந்து நான் ஒரு லட்சத்துக்கு வாங்குறவங்களுக்கு பன்னெண்டு கிராம் விற்றுட்டு இருந்தேன் சார், இப்போ வந்து நான் பத்து கிராம் தான் விற்கிறேன்.
பத்து கிராம் தான்.
ரெண்டு கிராம் கன்சம்ஷன் குறைஞ்சி போச்சு இல்லையா? ஸோ அப்போ வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கு, குவான்டிட்டி கம்மியாக இருக்குது. ஸோ இது வந்து கண்டினியூஸாக போச்சுன்னா இந்த போர்ஷன் வந்து கம்மியாகிட்டே போகும். ஸோ அதனால் இம்பேக்ட் இருக்கான இப்போதைக்கு அதை மாதிரி இம்பேக்ட் பார்க்குறதில்ல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஸ்பெக்குலேட்டிவ் மூவ்மெண்ட் நிறையா இருக்குது. ஸோ அப்போ வந்து இந்த ஸ்பெக்குலேட்டிவ் மூவ்மெண்ட்டுங்கிறது தான் ஒரு twenty five to thirty percent இருக்குது. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாக வரவங்க என்னென்னா லாங் டேர்ம் வச்சுப்பாங்க. நான் ஆர்னமெண்ட்டாக வாங்கலை, அதில் அந்த செய்குலி சேதாரம்லாம் இருக்குது, ஸோ நான் அதை நான் பண்ணுறேன்ட்டு. இந்த ஸ்பெக்குலேட்டிவ் மூவ்மெண்ட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போ வந்து அதர் அசெட் கிளாஸ் வந்து சீப்பராக போகிறதோ அவங்க இங்கே விற்றுட்டு அங்கே போயிடுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் you will see the fall.
So இந்த ஸ்பெக்குலேஷன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அதுக்கான முக்கியமான காரணம் என்ன சார்? மேபி இந்த டாலரோடைய டாலர் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை இப்போ சமீபத்தில் ரொம்ப குறைஞ்சிட்டு வரதை பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி என்னென்ன காரணங்களால கோல்டு மேலே இந்த ஸ்பெக்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகுது?
மெயினாக ரெண்டு ரீசன் தான். ஒன்று வந்து வேர்ல்டு லெவலில் நிறைய அன்சர்டனிட்டி இருக்குது, வார்லாம் இருக்குது, ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் இருக்குது. ஸோ அதனால் இங்கே இன்வெஸ்ட் பண்ணலான்ட்டு. ரெண்டாவது வந்து டாலர் வந்து நீங்கள் அது வீக்காக இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. டாலர் வந்து still have a demand. So அதனால் அது வந்து ஒரு பெரிய விஷயமா நம்ம சொல்ல முடியாது. பட் ருப்பி வந்து எயிட்டி எயிட் போயிருக்கு. ஸோ அதனால் அங்கே கொஞ்சம் இன்வெஸ்டர் டிமாண்ட் இருக்குது. கோல்டு ப்ரைஸுங்கிறது நம்ம இந்தியாவில் சென்னை ப்ரைஸை மாத்திரம் வச்சுட்டு பார்க்கக்கூடாது. நீங்கள் அக்ராஸ் the Globe எப்படி இருக்குன்ட்டு. குளோபல் ப்ரைஸ் கம்மியாச்சுன்னா இங்கேயும் கம்மியாகும்.
இப்போ இன்னும் ப்ரைஸஸ் வந்துட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எண்ட்லேயே வந்துட்டு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் போயிடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அது உண்மையிலேயே ரீச் ஆயிடுமா, இல்லை வேறு எப்படி சார் நடக்கும்?
இல்லை, அது சொல்கிறவங்க நிறைய பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈக்விட்டி மார்க்கெட் மேலே போச்சுன்னா இங்கேருந்து நிஃப்டியே ஒன் லேக் டச் பண்ணணும்னு சொல்கிறவங்கலாம் இருக்காங்க.
மேலே போச்சுன்னா மேலே போயிட்டே இருக்கும்பாங்க, கீழே போச்சுன்னா போச்சு அவ்வளோதான், எல்லாமே மார்க்கெட் போச்சு, திருப்பி எட்டாயிரத்துக்கு போய்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த கோல்டுக்கும் இப்போ ஒன் இயரில் வந்து நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் அந்த சொல்கிறவங்க வந்து இங்கேருந்து கோல்டே ஒரு பர் கிராம் இருபதாயிரத்துக்கு போய்டும் அப்படி, இன்னொரு மூணு மாதத்தில் போய்டும், நாலு மாதத்தில் போய்டும் அப்படிம்பாங்க. மார்க்கெட் ஃபாலோ ஆக ஆரம்பிச்சதுன்னா திருப்பி அதே பீப்புள் வந்து திருப்பி பேசுவாங்க, திருப்பி ஏழாயிரத்துக்கு போய்டும் அப்படின்ட்டு. நம்ம அதை வந்து ஒரு பெருசாக எடுத்துக்க வேண்டாம். பட் இப்போ கோல்டு ரன்னப் ஆகிருக்கு. இந்த ரன்னப் வந்து கண்டினியூ ஆகுமானா த ப்ராபபிலிட்டி, அதாவது சான்சஸ், அது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்குது இங்கேருந்து மேலே போகிறதுக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட் சான்சஸ் இங்கேயே ஸ்டெபிளைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் லாஸ்ட்டு த்ரீ டேஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வியூவர்ஸ்க்கு புரிகிற மாதிரி சொல்லப்போனால் லாஸ்ட் ஒரு மூணு நாளில் ஒரு எண்பது ரூபா கம்மியாக இருக்குது ஒரு கிராமுக்கு. ஃபஸ்ட் நாளைக்கு ஒரு பத்து ரூபா கம்மியாச்சு, அடுத்த நாள் ஒரு நாற்பது ரூபா, அடுத்த நாள் ஒரு முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் பர் கிராமுக்கு கம்மியாக இருக்குது. எண்பது ரூபா என்ன பெரிய விஷயமா அப்படிங்கிறது இல்லை. டென் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் போயிட்டு அங்கேருந்து கொஞ்சம் செட்டில் ஆயிருக்கு. சப்போஸ் இங்கேருந்து மேலே போகாமல் இந்த ரேஞ்சிலேயே ஸ்டேபிளாக இருந்தால் கூட மார்க்கெட்டில் ஸ்லோவாக அதை சேல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இந்த ஸ்பெக்குலேட்டிவ் டிமாண்டில் வரவங்களுக்கு அவங்களுக்கு டெய்லி வந்து இன்க்ரீஸ் ஆகணும். நீங்கள் லாஸ்ட் ஒன் இயர் எடுத்து பார்த்தீங்கன்னா every month four percent increase ஆயிருக்கு, த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் போயிட்டே இருக்குது. ஸோ அந்த க்ரோத் இல்லைன்னா they will start selling in it. அந்த அளவுக்கு திருப்பி போய் பை பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். பார்க்கலாம், வெயிட் அண்ட் வாட்ச் தான்.
ஸோ இப்போ நம்ம கன்சம்ஷன் வந்துட்டு ஆஸ் அ குவான்டிட்டியாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறோம். ஆனாலும் இந்த மக்கள்கிடையில அந்த வாங்கணும் அப்படிங்கிறது இருந்துட்டு தானே சார் இருக்குது. ஸோ ஆல் டைம் ஹை ப்ரைஸஸ்லையுமே வந்துட்டு கோல்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தானே சார் ஜாஸ்தி. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த கோல்டை வந்துட்டு நம்ம ஒரு ட்ரெடிஷனாக ஒரு இதுவாக தான் பார்க்குறோமா, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டாக நினச்சி தான் அதெல்லாம் வாங்குறாங்களா சார்?
ரெண்டுமே இருக்குது இந்தியாவில். இப்போ இப்போ கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டும் நிறைய பேர் பண்ணுறாங்க, இடிஎஃப்ல பண்ணுறாங்க, கோல்டு அந்த டிஜிட்டல் கோல்டு பண்ணுறாங்க, அதே மாதிரி கோல்டு கம்பெனிஸில் பண்ணுறாங்க, அந்த கோல்டு லெண்ட் பண்ணுற கம்பெனிஸ்லாம் பண்ணுறாங்க. ரெண்டுமே இருக்குது. பட் இந்த கன்சம்ஷனுக்காக வாங்குகிற கோல்டு வந்து கம்மியாக போகிறது கிடையாது. நீங்கள் ப்ரைஸ் இன்னும் ஆனாலும் வாங்குறவங்க வாங்க தான் செய்வாங்க. நீங்கள் அஞ்சு கிராம் வாங்குற இடத்துல மூணு கிராம் வாங்குவாங்க, பத்து கிராம் வாங்குற இடத்துல ஏழு கிராம் வாங்குவாங்க. அதோட கன்சம்ஷன் ஒன்றும் குறைய போகிறது கிடையாது.
ஸோ ஒரு இப்போ ஸ்மால் இன்வெஸ்டராக பார்க்குறேன் அப்படின்னா நான் வந்து எந்த கோல்டு சார், இப்போ கோல்டு வந்து ஜுவல்லரியாக எடுக்கலாம், டிஜிட்டல் கோல்டு இருக்குது, இப்போ இடிஎஃப் இருக்குது, பாண்ட்ஸ் இருக்குது. ஸோ எதில் சார் இன்வெஸ்ட் பண்ணலாம்?
கரண்ட் பீயிங் இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்காங்க. மார்க்கெட் கம்மியானாலும் அதில் அக்யூமுலேட் பண்ணுங்கள். நம்ம எப்போ வந்து ஆர்னமெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணுமோ இங்கே விற்றுட்டு அங்கே போய் வாங்கிக்கலாம்.
ஸோ இப்போ ரேட்ஸ் வந்துட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ப்ராபபிலிட்டி தான் சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்க்ரீஸ் ஆகலாம், ஃபிஃப்டி பர்சன்ட் எல்லாம் ஸ்டெபிலைஸ் ஆகலாம் அப்படின்னு. ஸோ நியர் டேர்மில் குறையறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா சார்?
நம்ம வந்து குறையுன்னு தான் எதிர்பார்க்குறோம். அது வந்து இன்னொரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே இந்த ஃபால் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். நம்மளுடைய ரேஞ்ச் வந்து nine thousand five hundred to ten thousand five ஹண்ட்ரடில் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது இல்லாமல் இங்கிருந்து ஒரு ரன்னப் ஆச்சுன்னா மார்க்கெட்டில் கோல்டு வந்து ஒரு பெரிய சரிவை சந்திக்கும். இந்த லெவலில் வந்து ஸ்டெபிளைஸ் ஆச்சுன்னா ஒரு ஓரளவுக்கு வாலட்டாலிட்டி கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டினா எந்த அசட் கிளாஸும் ஒரு பெரிய ரன்னப் ஆச்சுன்னா அதுக்கான ஃபாலும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நீங்கள் ஈக்விட்டி மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம டுவெண்ட்டி டூ தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரட் ஒரே ஸ்டோக்கில் போச்சு. திருப்பி டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரட்லேருந்து திருப்பி twenty one eight hundred twenty one eight ஹண்ட்ரடுக்கு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபால் ஆச்சு. நிறைய ஸ்டாக்ஸ்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபால் ஆச்சு. ஸோ அப்போ இது வந்து யூனிவர்சல் ரூல். எந்த அசெட் கிளாஸும் கண்டினியூஸாக ரன் ஆச்சுன்னா அதை வந்து திருப்பி ஃபாலோ ஆகிறதுக்கான தான் வாய்ப்புகள் இருக்குது. கீழே போன மார்க்கெட் மேலே வரும், மேலே போன மார்க்கெட் கீழே வரும். இதுதான் வந்து யூனிவர்சல் தம் ரூல். ஸோ இது வந்து நாற்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா திருப்பி டுவெண்ட்டி சிக்ஸ்லேயும் ஃபார்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னோன்னா வேறு எதுலேயுமே இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், எல்லாரும் கோல்டு போய் வாங்கிடலாம்.
கோல்டுக்கே போயிடலாம்.
ஏன் வாங்க மாட்டேங்கிறாங்க? There is a chances இந்த ஃபாலோ ஆகும்ன்ட்டு.
ஸோ ஒரு பெரிய டவுன்ஃபால் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் தான். ஆனால் இப்போ கோல்டை பொறுத்த வரைக்கும் அது வேற மாதிரி இல்லை சார் சொல்லுவாங்க. இப்போ லைக் இன்க்ரீஸ் ஆகிறது அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும், ஆனால் குறையிறது கம்மியாக தான் குறையும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா சார்?
அதுதான் சொல்கிறேன். இப்போ நாற்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆன இடத்துல பத்து பர்சன்ட் தானே குறையுங்கிறேன். இப்போ நம்ம சொல்கிறதே nine thousand five hundred to ten thousand five hundred range சொல்கிறோம். இப்போ நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னா இங்கேருந்து ஒரு ten percent or twelve percent தான் சொல்கிறோம்.
குறையும்.
நாற்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆன இடத்துல டுவெல் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் ஃபால் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் சொல்கிறது தான் அதையும் நம்ம அக்னாலஜ் பண்ணுறோம்.
ஓகே. ஸோ இப்போ நான் என்னுடைய போர்ட்ஃபோலியோல கோல்டை வந்துட்டு எவ்வளோ சார் வைக்கலாம்? இப்போ எவ்வளோ தூரம் வரைக்கும் நான் கோல்டை ஒரு நல்ல ஒரு நல்ல அசெட்டாக நம்பி நான் என்னுடைய வச்சிருக்கலாம் சார் என் போர்ட்ஃபோலியோ?
ஃபிஃப்டீன் பர்சன்ட் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா ப்ராஃபிட் புக் பண்ணலாம்.
Okay
fifteen to twenty percent வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இருந்ததுன்னா you can start booking the profit and hold on. திருப்பி கீழே போச்சுன்னா வாங்கலாம்.
ஓகே. ஸோ இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் பார்க்குறோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த ஃபிசிக்கல் கோல்டு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மோஸ்ட்லி இம்போர்ட் தானே சார் பண்ணுறோம். ஸோ அந்த ஃபிசிக்கல் கோல்டோட யூஸை குறைக்கணும்னு தான் நம்ம அந்த சாவரன் கோல்டு பாண்ட்லேருந்து இந்த கான்செப்ட் எல்லாமே வந்துச்சு. இப்போ ப்ரைஸஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக மேபி டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுது, நிறைய பேர் கன்சம்ஷனுக்குள்ள வராங்க அப்படின்னா இப்போ அது வந்துட்டு இந்த ட்ரேட் டெபிசிட் மட்டும் அந்த மாதிரி பெரிய மேக்ரோ மேக்ரோ எக்கனாமிக்கல் லெவலில் ஏதாவது ஒரு எஃபெக்ட் இருக்குமா சார்?
இருக்கும் இருக்கும். நம்ம வந்து என்றைக்குமே வந்து கோல்டு வந்து இம்போர்ட் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக நமக்கு ப்ராப்ளம் தான். ஸோ அதனால தான் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த இம்போர்ட் டியூட்டிலாம் கொஞ்சம் இது பண்ணினாங்க. மாடிஃபை பண்ணும்போது ஒரு நைன் எயிட் பர்சன்ட் ஃபால் ஆச்சு, கோல்டு ப்ரைஸ் ஃபால் ஆச்சு. கவர்மெண்ட் ஆல்சோ இன்டர்வென். நீங்கள் you need to wait and watch. இப்போ இந்த ஆர்பிஐ மானிட்டரி பாலிசி முடிஞ்சிருக்கு. இதுக்கு மேலே ப்ரைஸ் மேலே போச்சுன்னா government also will intervene on that. இது வந்து கவர்மெண்ட்டுக்கு மாத்திரம் ப்ராப்ளம் கிடையாது, கோல்டு லோன் கொடுக்கக்கூடிய அத்தனை ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனுக்கும் ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா நீங்கள் இப்போ வந்து கோல்டு வச்சாங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட் நைன் தௌசண்ட் அவங்க கொடுக்க இருக்காங்க. ப்ரைஸ் ஃபால் ஆச்சுன்னா they will all have a major trouble. So அதனால் government will intervene on this. கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அது எப்படின்ட்டு.
ஓகே. ஸோ இதே ட்ரெண்ட் போயிட்டு இருந்துச்சுன்னா ஒன்று பெரிய டவுன்ஃபாலாக வரும், இல்லைன்னா ஸ்டெபிளைஸ் ஆகும். அப்படி இன்னும் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா கவர்மெண்ட் இன்டர்வென்ஷன் வந்து ப்ரைஸில் ஏதாவது ஒன்று வரும்.
Chances are bright, chances are bright. But இது எதுவுமே வந்து நம்ம சொல்கிறது எல்லாமே அசம்ஷன் தான். இது ஒரு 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 சாலிட் ஒரு ஃபேக்டை பேஸ் பண்ணி நம்ம சொல்கிறதில்ல, நம்ம பாஸ்ட் ரெக்கார்டை பேஸ் பண்ணி சொல்கிறோம். இந்த மாதிரி கோல்டு மேலே ரன் அப் ஆன்ட்டு ஒரு அஞ்சு வருஷத்துக்குலாம் ஸ்டேபிளாக ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்த பீரியட்லாம் இருக்குது. நீங்கள் last thirty years last forty years gold ப்ரைஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஷார்ப் ரன் அப் ஆகிட்டு ஒரு ஃபால் ஆகிட்டு அதே ப்ரைஸ் ரேஞ்சில் ஒரு மூணு நாலு வருஷம்லாம் இருந்த பீரியட்லாம் இருக்குது. ஸோ அதனால் நம்ம சொல்கிறது எல்லாமே பாஸ்ட் ட்ராக் ரெக்கார்டு வச்சு தான் சொல்கிறோம். ப்ளஸ் வந்து சர்டன் மேக்ரோ எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸ் இருந்து வந்ததுன்னா இப்படி ஆகும் அப்படின்ட்டு. பட் நம்ம வந்து இது எல்லாமே லிக்விடிட்டி ட்ரிவன். லிக்விடிட்டி ட்ரிவன்னா கையில் காசு இருக்குது, எங்கேயாவது ஒரு இடத்துல சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணணும், நான் போய் இன்வெஸ்ட் பண்ணுறேன். அதுதான் வந்து இப்போதைக்கு இல்லை ஒரு மோட்டோ. அதில் ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா நான் இம்மிடியேட்டாக விற்றுட்டு திருப்பி கேஷ்க்கு வந்துடுவேன்.
ஸோ இப்போ ஃபைனலாக இப்போ நம்ம வியூவர்ஸ்க்கு புரியுற மாதிரி சொல்லுங்க சார். இப்போ இன்னைக்கு இருக்கிற ப்ரைஸ்ல இருந்து இப்போ நம்ம ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ்ல குறையும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ் குறையும், எவ்வளோ வரைக்கும் விலை குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு சார்?
இல்லை, இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இது எவ்வளோ தூரம் மேலே போகும்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ ten thousand eight hundred twenty two carat நம்ம அந்த ஆர்னமெண்ட் ப்ரைஸ் இருக்குது பர் கிராம். இது மேலே போச்சுன்னா இன்னொரு பன்னெண்டாயிரம் வரைக்கும் கூட போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பன்னெண்டாயிரம்னா almost one lakh eight eight gram வந்து எயிட் இன்ட்டு பன்னெண்டாயிரம் தொ தொண்ணூத்தாறாயிரரூவா.
ஆமாம், எயிட் கிராம்ஸ்.
அந்த அந்த ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கு சான்சஸ் are தேர். நம்ம அதை வந்து ரூல் அவுட்டே பண்ண முடியாது. கீழே
ஸோ எப்போ சார் இந்த ரேஞ்ச் இந்த இந்த ரேட்டை டச் பண்ணும்?
அந்த மாதிரி ஆச்சுன்னா ஒன் மந்தில் ஆகிடும்.
ஒன் மந்த்தில்.
இங்கிருந்து மேலே போகிறதுனா ஷார்ப் ரன்னப் ஆகும்.
ஓகே,
அந்த மாதிரி ரன்னப் ஆச்சுன்னா திருப்பி ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஆகிடும்.
அதிகம்
இல்லை இந்த லெவல்லேருந்து கீழே போகும் அப்படின்னா இப்போ டென் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்கிறது first target ten thousand five hundred வரதுக்கு சான்சஸ் இருக்குது. நான் சொல்கிறது எல்லாமே டெக்னிக்கல். டெக்னிக்கல்னால் அந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வச்சு சொல்கிறேன். டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை பிரேக் ஆச்சுன்னா ten thousand two hundred ten thousand one hundred வரும். அதை பிரேக் ஆச்சுன்னா நைன் தௌசண்ட் சிக்ஸ் டுவெண்ட்டி நம்ம பேசுகிறோம். அதுதான் வந்து டெக்னிக்கல் லெவல் பேஸ் பண்ணி நம்ம சொல்கிறோம். பட் இதெல்லாமே வந்து based on the chart, based on the investor behaviour, volume price analysis இதெல்லாமே இருக்குது. பட் எகெயின் இப்போ வந்து இதோட ப்ரைஸ் மூவ்மெண்ட்டுக்கு காரணம் வந்து நம்மெல்லாம் கோல்டு வாங்குறதுனால இல்லை, அந்த speculative demand, funds are chasing in it. அந்த மாதிரி ஃபண்ட்ஸ் திருப்பி ஃபர்தராக சேஸ் ஆச்சுன்னா திருப்பி மேலே போகும். அந்த இப்போ ஈக்விட்டி மார்க்கெட்டில் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் உள்ளே வர ஆரம்பித்தாங்க, நம்ம ருப்பி கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிச்சதுன்னா கோல்டு வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக ஃபால் ஆகும்.
ஸ்ட்ராங் ஆரம்பிச்சதுன்னு. ஓகே, ஸோ இந்த மார்க்கெட்லேருந்து இந்த இந்த ருப்பியுடைய வேல்யூலேருந்து அடி வாங்குச்சுன்னா அப்படியே இது எல்லாமே கோல்டு மேலே ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா?
கோல்டு மேலே.
ஸோ ஆப்போசிட் சைடில் கொஞ்சம் ஸ்டேபிள் ஆச்சுன்னா கோல்டும் குறையலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இல்லையா சார்?
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே சார், ஸோ நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி சார்.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.